Jesus Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரி அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்னைக்கு நம்ம என்ன காணொலி பார்க்கிறோம்னாக்கா, பிதாவாகிய தேவன் ஸ்திரீகளை எப்படி வேதத்துல கனம் பண்ணி இருக்கிறார் அப்படின்ற இந்த பாடத்தை பாக்குறோங்க. How God Almighty honored women in the Bible. So இதையே நம்ம பார்க்கிறோம்னாக்கா, வேதத்தை வந்து விமர்சனம் செய்கிறவர்கள், Bible கிரிட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அவங்க என்ன பண்றாங்கனாக்கா, பழைய ஏற்பாடை வந்து ஒரு உதாரணமா எடுத்து அங்க பழைய ஏற்பாடுல தேவன் வந்து ஸ்திரீகளை வந்து ரொம்ப சிறுமைப்படுத்திருக்கிறார், எங்கேயுமே வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அவங்கள ரொம்ப கனவீனமா இது பண்ணி இருக்கிறாரு, அவங்களுக்கு ரெஸ்பெக்டே கொடுக்கல, ஒரு மரியாதையே மரியாதையா அவங்கள வந்து நடத்தல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்குது. இது உண்மையா? வேதத்துல உண்மையிலேயே தேவன் அப்படி பண்ணி இருக்கிறாரானாக்கா பதில் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இல்லைங்க. தேவன் எல்லா இடத்துலயும் ஸ்திரீகளை கனம் தான் பண்றாரு, Honor தான் பண்றாரே தவிர எங்கேயுமே அவங்கள வந்து சிறுமைப்படுத்தவில்லை. அதுக்கு சில ஆஹ் உதாரணங்கள், சில பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்து ஆஹ் நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்லலாங்க. அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, புதுசா கல்யாணமான தம்பதிகள், ஒருவேளை அந்த புருஷன் வந்து சேனையில இருந்தா, ஆர்மியில இருந்தா, அவர் வந்து ஒரு வருஷம் வந்து அந்த ஸ்திரீயை விட்டு எங்கேயுமே போக கூடாது, அந்த பொண்ணை விட்டு எங்கேயுமே போகாம ஒரு வருஷம் அவங்க கூட இருந்து அவங்கள பாதுகாப்பு பாதுகாக்கணும். இது தேவன் கொடுத்த ஒரு கட்டளை. இதுலயே தெரியுது எந்த அளவுக்கு ஸ்திரீக்கு வந்து அவரு ஆஹ் அவங்க சந்தோஷத்துக்கு தேவன் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறாரு அப்படின்றதுக்காக இதை வந்து நம்ம பாக்குறோம். சோ அவங்களோட மனசை கூட புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தேவன் வந்து இந்த ஒரு ப்ராவிஷன் வந்து அங்க பண்றாரு. இதை வந்து நம்ம உபாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், டியூட்ரானமி டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ்ல நம்ம வாசிக்கிறோம். ஒருவன் ஒரு பெண்ணை புதிதாக விவாகம் விவாகம் பண்ணி இருந்தால் அவன் யுத்தத்திற்கு புறப்ப புறப்பட வேண்டாம், அவன் மேல் யாதொரு வேலையும் சுமத்த வேண்டாம், அவன் ஒரு வருஷம் ஆஹ் பரியந்தம் தன் வீட்டில் தன் இஷ்ட படி இருந்து தன் விவாகம் பண்ணின ஸ்திரீயை சந்தோஷப்பட கடவன். என்ன பாக்குறாருனாக்கா, ஒரு வருஷம் அந்த ஸ்திரீய கூட இருந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தணும்னு தேவன் வந்து சொல்றாரு. சோ ஸ்திரீங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வந்து தேவன் கொடுக்குறாரு அப்படின்றத இங்க நம்ம பார்க்கலாம். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, தேவன் வந்து உன் ஆயுசு நாட்கள் நீடிக்கும் படியாக உன் தாயையும் தகப்பனையும் நீ கனம் பண்ணுன்றாரு. இங்க பாத்தீங்கன்னாக்கா தேவன் வந்து தகப்பனையும் தாயையும் ஒரே ஸ்தானத்துலதான் வைக்கிறார். தாயை நீ வந்து தகப்பனை அதிகமா வந்து கனம் பண்ணும், தாயை வந்து சிறுமியா கனம் பண்ணும் அப்படின்னு சொல்லல, ஈக்குவலா கொடுக்குறாருங்க ரெண்டு பேரும். அதாவது தேவனுக்கு அடுத்த நிலையில தாயும் தகப்பனும் தான் தேவன் வந்து வச்சிருக்கிறாருங்க. இதுலயே காட்டுது, இதுவே வந்து முக்கியமான உதாரணம் என்னன்னாக்கா, தேவன் ஸ்திரீகளை வந்து எந்த அளவுக்கு வந்து கனம் பண்றாரு அப்படின்றது. ஆஹ் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. பாருங்க, ஃபாதர் அண்ட் மதர் ரெண்டு பேரும் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? தகப்பனை வந்து ரொம்ப மேலான இடத்துலயோ தாயை சிறுமியான இடத்துலயோ வைக்கல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கனம் பண்ணு, அவங்க சொல்ற பேச்சு கேளுன்ட்டு தேவனை வந்து இங்க சொல்றாரு, சரிங்களா? அதுதான் வந்து நம்ம பாக்குறோம். தேவன் எங்கேயுமே வந்து ஆஹ் சிறுமைப்படுத்தலைங்க, Honor தான் பண்றாரு. ஆஹ் லேவியாகமம் பத்தொன்பது மூணுல இங்க நம்ம பாக்குறோம். ஆஹ் அங்க நம்ம இதுக்கு முன்னாடி படிச்ச வருஷத்துல தகப்பனும் தாயும்ன்றாரு, இங்க தாயும் தகப்பனும்ன்றாரு. தாயை வந்து முன்னிலையில வைக்கிறாரு. உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும் தகப்பனுக்கும் தன் தன் தகப்பனுக்கும் பயந்து இருக்கவும் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். லேவியாகமம் பத்தொன்பது மூணுல தாயும் த தகப்பனையும் பயந்திருக்கவும் அப்படின்றாரு, சரிங்களா? தாயை வந்து முன்னிலையில வைக்கிறாரு தேவன். அடுத்து பாயிண்ட் என்னன்னாக்கா, இப்போ இஸ்லாம்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் ஆஹ் ஒரு ஸ்திரீய டிவோர்ஸ் பண்ணோம்னாக்கா தலாக் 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 அப்படின்ட்டு மூணு தடவை சொன்னா போதும். ஆனா Bible ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா நான் தள்ளி விடுதலை வெறுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்றாருங்க. சும்மா ஒருத்தரை வந்து டிவோர்ஸ் பண்ற மாதிரி இல்ல. அது மட்டும் இல்லாம நீ கல்யாணம் பண்ண அந்த ஸ்திரீக்கு நீ உண்மையா இருக்கணும்ட்டு தேவன் ரொம்ப கடுமையா வந்து எச்சரிக்கிறாருங்க அவங்களுக்கு, இஸ்ரேல் ஜனத்துக்கு. அதை நம்ம மலாக்கியா ரெண்டு பதினஞ்சுல பதினாறுல வாசிக்கிறோம். மலாக்கி ரெண்டு பதினஞ்சு பதினாறு. அவன் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவரையே படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெற்று பெறும்படி தானே. ஆகையால் ஒருவன் தன் இளைய இளைய வயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். அப்படிப்பட்டவன் கொடுமையினால் தன் வஸ்திரத்தை மூடுகிறான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஆகையால் நீங்கள் துரோகம் பண்ணாமல் உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். இங்க எச்சரிக்கை வந்து மெயினா யாருக்கு தராருன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் புருஷர்களுக்கு தராருங்க. ஸ்திரீகளுக்கு வந்து சேஃப்கார்ட் பண்றாங்க தேவன். உங்க ஒய்ஃபை வந்து நீ டிவோர்ஸ் பண்ணக்கூடாது, அவங்கள நீ வந்து மனசார நேசிக்கணும், உண்மையா அவங்களுக்கு ஃபேத்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்ட்டு சொல்றாரு. சரிங்களா? அங்கேயே நம்ம பாக்குறோம் தேவன் வந்து ஸ்திரீங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறாரு அப்படின்ட்டு. எங்கேயுமே வந்து அவங்கள சிறுமைப்படுத்தவில்லை. அடுத்து இயேசு Christ கூட அவர் ஊழியம் பண்ணும் போது இதை குறித்து சொல்றாரு, ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். நீ நீங்க வந்து டிவோர்ஸ் பண்ணணுன்ட்டு ரொம்ப ஆசை உங்களுக்கு இருந்ததுனால உங்க இதயத்தின் கடின கடினத்தை நிமித்தம் மோசே உங்களுக்கு டிவோர்ஸ் பண்றதுக்கு அலோவ் பண்ணாரு. ஆனா சும்மா பண்ற மாதிரி இல்லை அப்படின்ட்டு சொல்றாருங்க. சோ இங்கேயும் நம்ம பாக்குறோம் டிவோர்ஸ்ன்றதுக்கு தேவனுக்கு அருவருப்பான ஒரு விஷயம். மார்க் பத்தாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனங்கள். அதற்கு அவர்கள் தள்ளி தள்ளு தற்க சீட்டை கொடுத்து அவனை தள்ளிவிடலாம் என்று மோசே உத்தரவு கொடுத்திருக்கிறார் என்றார்கள். Jesus அவர்களுக்கு பிரதி உத்தரமாக, உங்கள் இருதயத்தின் கடினத்தின் நிமித்தம் இந்த கட்டளையை உங்களுக்கு எழுதி கொடுத்தான். மோசே வந்து அவங்களுக்கு எழுதி கொடுக்கிறார். ஏன்னா அங்க இருந்த புருஷங்களுக்கு ஒரு ஒய்ஃப் கூட வாழ்றது என்னவோ ரொம்ப பெரிய தப்பு மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு இஷ்டப்படியா மேரேஜ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனா டைட்டான ரெகுலேஷன் தேவன் இங்க Jesus Christ சொல்றாரு, ஒருத்தனுக்கு ஒருத்தி, மத்தவங்களை வந்து இது பண்ற மாதிரி இல்ல, ஒரு உண்மையா இருக்கணும்ன்ற அந்த விஷயத்த திருப்பி வந்து இங்க முன்னிறுத்தி தேவன் வந்து பேசுறாங்க. அடுத்து நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இது எல்லாருக்கும் இருக்கிற முக்கியமான ஒரு கோபம் வந்து என்னன்னா, இப்ப அடிக்கடி ரேப்பெல்லாம் ஆகுது, சின்ன பசங்களெல்லாம் வந்து ரேப் பண்ணிடுறாங்க. ஆனா தேவன் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு லா வந்து நியாயப்பிரமாணம் கொடுக்கும் போது கொடுக்குறாரு. என்னன்னாக்கா, ஒருத்தர் ஒருத்தரை ரேப் பண்ணாக்கா அவன் கண்டிப்பா வந்து பனிஷ்மெண்ட் ஆகணும், அவன் வந்து சாகணும் அப்படின்ட்டு தேவன் வந்து சொல்றாரு. உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், உபாகமம் Deuteronomy twenty two twenty five. ஒருவனுக்கு நியமிக்கப்பட்ட பெண்ணை வெளியிலே ஒருவன் கண்டு அவளை பலவந்தமாய் பிடித்து அவளோடே சயனித்தனா சயனித்தானாகில் அவளோடே சயனித்த மனிதன் மாத்திரம் சாக கடவன். அந்த ரேப் பண்ண அந்த மனுஷன் வந்து சாவணும்ட்டு தேவன் வந்து சொல்றாரு. இதுதான் ஸ்ட்ராங்கஸ்ட் பனிஷ்மெண்ட் அகெயின்ஸ்ட் ரேப். இதெல்லாம் வந்து நிறைய பேர் இப்ப வந்து முன்னிறுத்துறாங்க. தேவன் வந்து அந்த காலத்திலேயே சொல்லிட்டாருங்க, ரேப் பண்ணாக்கா அவனை சாவத்தை அடிக்கணும் அப்படின்ட்டு. சரிங்களா? அடுத்த விஷயம் நம்ம பாக்குறோம், அங்க ஆசாரிப்பின் கூடாரத்தை நம்ம பாக்குறோம். அப்போ வந்து ஆசாரிப்பின் கூடத்துல அந்த ஆசாரிப்பின் கூடாரம் கட்ட வந்து நிறைய பொருட்கள் தேவைப்படுது. அதுக்கு ஸ்திரீங்க வந்து நிறைய உதவி செய்யறாங்க. தேவன் வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு. ஸ்திரீங்களோட பொருட்களை வச்சு இதை நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு தேவன் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தராரு. ஸ்திரீங்களும் வந்து உதாரத்துவமா அந்த வந்து காணிக்கைகளை வந்து கொடுக்குறாங்க. இது வந்து யாத்திராகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டுல நம்ம வாசிக்கலாங்க. அப்போது இஸ்ரவேல் புத்திரனாகிய சபையார் எல்லோரும் மோசேயின் சமூகத்தை விட்டு புறப்பட்டார்கள். பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லோரும் ஆசாரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்துக்கும் பரிசுத்த வஸ்திர வஸ்திரங்களும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுத்தார்கள். மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும் அஸ்த தடங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகல வித ஆஹ் பொன் ஆபரணங்களையும் கொடுத்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொரு ஆஹ் பொன் பொன்னை காணிக்கையாக செலுத்தினான். இங்க பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரீங்க என்ன பண்றாங்க, அவங்க அவங்க போட்ட இந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் கடிச்சு கழுத்து கொடு கழட்டி கொடுக்குறாங்க. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா தேவன் வந்து அந்த காணிக்கை எந்த அளவுக்கு வந்து அங்கீகாரம் பண்றாரு, ஸ்திரீங்களோட அந்த கோல்ட வச்சு அவங்க அந்த வேலைப்பாடுகளை பண்றாங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரீ ஸ்திரீங்க எவ்வளவு இம்பார்ட்டன்ட் ரோல் அங்க பிளே பண்றாங்கன்ட்டு நம்ம பாக்குறோம். எவ்வளவு முக்கியத்துவம் அவங்களுக்கு இங்க இருக்குது அப்படின்ட்டு. தேவன் எங்கேயுமே அவங்கள வந்து சிரமப்படுத்தவில்லைங்க. சரிங்களா? உதார்த்தமா கொடுக்குறாங்க. அவங்க போட்டிருந்த கா காதணி ஆரம் எல்லாத்தையும் வந்து கழட்டி வந்து கொடுக்குறாங்க. அதை வச்சுதான் வந்து டாபர்னக்கல்ல முக்கியமான விஷயங்கள்லாம் கோல்டு கோல்டுல பண்ற விஷயம் எல்லாம் பண்றாங்க. சரிங்களா? இங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரீங்க வந்து முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறாங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இஸ்ரேல் ஜனம் வந்து ஒரு இடத்துக்கு வார்க்கு புறப்பட்டு போனாக்கா அங்க ஸ்திரீங்களை வந்து பிடிச்சிட்டு வந்துருவாங்க. அந்த ஸ்திரீங்களை வந்து பிடிச்சிட்டு வந்தாக்கா சாதாரணமா அவங்க மேல கை வைக்கிற மாதிரி இல்லைங்க. தேவன் அதுக்கு அலோவ் பண்ணல. அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. அதுல வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க எந்த மாதிரி அது அப்படின்ட்டு. உபாகமம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் பத்துல இருந்து பதினாலு. நீ உன் சத்துருக்களை எதிராக யுத்தத்திற்கு புறப்பட்டு உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன் கையில் ஒப்பு கொடு கொடுத்திருந்தால் அவர்களை சிறைப்பிடித்து வந்து சிறைகளில் ரூபவதியான ஒரு ஸ்திரீயை கண்டு அவளை விகா விவாகம் பண்ண விரும்பி. பாத்தீங்களா, இங்க என்ன சொல்றாருனாக்கா, நீ அவனை அந்த ஸ்திரீய நீ ஒரு ஊருக்கு வாருக்கு போறீங்க, அங்க ஒரு அழகான ஒரு ஸ்திரீயை நீங்க வந்து ஆஹ் கேப்டிவா புடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா உனக்கு அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்தா நீ இதை செய்யன்றாரு. என்ன சொல்றாருனாக்கா, அவளை உன் வீட்டு வீட்டிற்குள் அழைத்து கொண்டு போ போனால் அவள் தன் தலையை சிராய்த்து தன் நகங்களை களைத்து தன் சிறையிருப்பின் வஸ்திரத்தை நீக்கி உன் வீட்டிலிருந்து ஒரு மாதம் மட்டும் தன் தகப்பனையும் தாயையும் நினைத்து துக்கம் கொண்டாடுவாள். அதன் பின் நீ அவளோடு சேர்ந்து அவளுக்கு புருஷனாயிரு, அவள் உனக்கு மனைவியால் இருப்பாள். பாத்தீங்களா, என்ன சொல்றாருனாக்கா, அவங்க வந்து மொட்டை அடிச்சுட்டு ஒரு மாசம் அளவு இருப்பாங்க. அப்போ உனக்கு உண்மையிலேயே அவங்க மேல பிடிச்சிருந்தா நீ அவளை கல்யாணம் பண்ணிட்டு ஒய்ஃபா நீ வந்து அவங்கள ஒய்ஃபுக்கு என்ன ஆஹ் இது கொடுக்குறீங்களோ, உரிமை கொடுக்குறீங்களோ, அவங்கள வந்து ஒய்ஃபா தான் நீ வந்து பாத்துக்கணும்ன்றாருங்க. எங்கேயுமே வந்து நீ அவளை வந்து தப்பா நடத்துற அந்த உரிமையை தேவன் வந்து கொடுக்கல. இந்த மொட்டையை அடிக்க சொல்றாருனாக்கா, மொட்டை அடிச்சுட்டா ஸ்திரீங்களுக்கு நல் நமக்கு நல்லா தெரியுங்கோ, முடிதான் வந்து ரொம்ப அழகு. இப்ப அந்த முடிய மொட்டை அடிக்க சொல்றாருனாக்கா, மொட்டை அடிச்சிட்ட பின்னும் அந்த புருஷனுக்கு அந்த ஸ்திரீ மேல ஆசை வருதா, உண்மையிலேயே அன்பு இருக்குதான்ட்டு தேவன் இந்த டெஸ்ட் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் உனக்கு ஆசை வந்தா நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கோ, எப்பவுமே அவங்கள வந்து விடக்கூடாது, தேவையான எல்லாத்தையும் அவங்களுக்கு நீ பாத்துக்கணும்ன்றாரு. இங்க கூட சேஃப் கார்ட் தான் பண்றாரே தவிர தேவன் அவங்கள வந்து தவறான விதத்துல இது பண்ணலங்க.
அவள் மேல் உனக்கு பிரியம் இல்லாமல் இருந்தால் நீ அவளை பணத்திற்கு விற்கல விற்காமல் அவளை தன் இஷ்டப்படி போக விடலாம். நீ அவளை ஆஹ் தாழ்மைப்படுத்தினபடியினால் அவளோ ஆதாயம் பெறும்படி தேட வேண்டாம். நீங்க பாத்தீங்கன்னா அவன் இஷ்டம் இல்லைனாக்கா அவங்கள விட்டுடுன்ட்டு கூட சொல்றாரு. சரிங்களா? சோ என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு தேவன் கொடுக்குறாரு. அவங்க வந்து ஒரு ஊர்ல போயிட்டு அவங்களை பிடிச்சிட்டு வந்தா கூட தேவன் வந்து அவங்க அவங்கள அவங்களுக்கு நீ பாதுகாப்பா இருக்கணும்னு தான் சொல்றாரு. எங்கேயுமே அவங்கள வந்து தாழ்மைப்படுத்தியோ அவங்கள வந்து துஷ்ப துஷ்பிரயோகம் பண்ணவோ தேவன் வந்து அனுமதி கொடுக்கல. அடுத்து ஏழாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வீட்டுல வேலை செய்யற அந்த ஸ்திரீகளை கூட வந்து தேவன் என்ன சொல்றாருனாக்கா, நீ தேவனை ஆராதனை பண்ற சபாத் நாள்ல தேவனை ஆராதனை பண்றதுக்கு நீ வர, நீ மட்டும் வரக்கூடாது. உங்க வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரங்க ஸ்திரீங்க கூட வந்து அந்த ஆராதனையில கலந்துக்கணும். எந்த அளவுக்கு தேவன் அவங்களுக்கு ஒரு உரிமை தராரு பாருங்க. அவங்களையும் அந்த ஃபேமிலியில ஒரு அங்கமா நினைச்சு அவங்க கூட என்னை வந்து ஆராதனை செய்யட்டும், அவங்களுக்கும் அந்த உரிமையை நான் கொடுக்குறேன்ட்டு தேவன் வந்து சொல்றாரு. இது வந்து தேவனுடைய பெருந்தன்மை, எவ்வளவு பெரிய ஒரு தேவன் அப்படின்றது காட்டுதுங்க. எல்லாரையும் ஒன்னா வந்து தேவன் பாக்குறாரு. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல, ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள், அதிலே நீ ஆனாலும் உன் குமார் குமாரன் ஆனாலும் உன் குமாரத்தி ஆனாலும் உன் வேலைக்காரன் ஆனாலும் உன் வேலைக்காரி ஆனாலும் உன் மிருக ஜீவன் ஆனாலும் உன் வாசல்களில் இருக்கிற அந்நியன் ஆனாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். பாத்தீங்களா, யாருமே அந்த வேலையை செய்யக்கூடாது. நீ உன் குமாரன் குமாரத்தி வேலைக்காரி வேலைக்காரர் எல்லாரும் வந்து என்னை ஆராதனை செய்யணும், அந்த நாள் ஓய்ந்திருக்கணும்ட்டு தேவன் சொல்றாருங்க. சோ இங்கேயும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா வேலைக்காரிகளுக்கு கூட தேவன் வந்து ஒரு முக்கியத்துவம் தராருங்க. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அதுதான் நம்ம பாக்குறோம், அவங்களும் வந்து ஆராதனையில கலந்துக்கிறாங்க. அடுத்த விஷயம் என்னன்னாக்கா, இதே விஷயத்த வந்து உபாகத்துல கூட நம்ம வந்து பாக்குறோம். உபாகமம் பன்னெண்டு பதினெட்டுல கூட தேவன் இதை சொல்றார். உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்தில் நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தியும் உன் வேலைக்காரனும் உன் வேலைக்காரியும் உன் வாசல்களில் இருக்கிற லேவியனும் உன் தேவனாகிய கர்த்தருடைய சன்னதியில் அதை புசித்து நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியத்திலும் உன் தேவனாகிய கர்த்தருடைய சன்னதியில் சந்தோஷப்படுவாயாக. நீ வந்து எல்லார் கூடயும் சேர்ந்து சந்தோஷப்படு. இவங்க மட்டும் இவங்க சம்பாதிக்கிறது இவங்களா இருந்தா கூட நீ வந்து உங்க வேலைக்காரி வேலைக்காரியும் இன்க்ளூட் பண்ணி அவங்க கூட நீ என்கிட்ட வந்து சந்தோஷப்படணும்ன்றாங்க. அந்த சந்தோஷத்துல வேலைக்காரும் வேலைக்காரிகளும் இன்க்ளூட் ஆகுறாங்க. அவங்கள வந்து விடலைங்க தேவன். அதுதான் வந்து நம்ம பாக்குறோம் தேவன் எந்த அளவுக்கு அவங்கள Honor பண்றாரு அப்படின்ட்டு. அடுத்த பாயிண்ட் என்னன்னாக்கா, இப்போ ஒரு வேலைக்காரி வேலை சர்வெண்ட் இருக்கிறாங்க வீட்டுல, அவங்கள வந்து அந்த வீட்டு ஓனர் வந்து அடிக்கிற மாதிரி இல்லைங்க. அப்படி அடிச்சுட்டு அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தாக்கா அவங்கள வந்து தேவன் தண்டிக்கணும் அப்படின்ட்டு சொல்றாரு. இது கூட நம்ம பாக்குறோம் எந்த அளவுக்கு தேவன் அவங்களுக்கு பாதுகாப்பு தராரு அப்படின்ட்டு. யாத்திராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபதாவது வசனம், ஒருவன் தனக்கு அடிமையாய் ஆனவனையாவது தனக்கு அடிமை யானவளையாவது கோலால் அடி அடித்தானால் அவள் கையால் இருந்து போனால் பழிக்கு பழி வாங்கப்பட வேண்டும். பாத்தீங்களா, அடிச்சுட்டு அந்த வேலைக்காரியோ வேலைக்காரனோ செத்துட்டா அந்த உயிருக்கு உயிர் வந்து பலியாக தரணும், பலிக்கு பலி வாங்கணும் அப்படின்ட்டு தேவன் சொல்றாருங்க. சோ அவங்கள வந்து சீப்பா வந்து தேவன் இது பண்ணலங்க. அந்த ஸ்திரீக்கும் ஒரு தேவன் வந்து கனம் கொடுக்குறாரு. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, முக்கியமான விஷயம், தேவனு தேவன் எவ்வளவு பெரியவர் அப்படின்னாக்கா விதவை ஸ்திரீகளை வந்து கைவிடக்கூடாது, அவங்களுக்கு தேவையானதை தரணும் அப்படின்ட்டு தேவன் சொல்றாரு. இது இதுவே காட்டுது தேவன் எந்த அளவுக்கு வந்து விதவை மார்க்கம் மேல அவ்வளவு இரக்கத்தை காட்டுறாருன்ட்டு. இவங்க நீங்க மத்த மதத்துல எல்லாம் எடுத்திருக்கீங்கன்னா விதவை மார்களை வந்து தூர தள்ளிடுவாங்க. அவங்க விதவை ஆயிட்டாலே அவங்க வந்தாலே அபசகனம், அவங்க எந்த ஃபங்க்ஷனுக்கும் அவங்கள கூட கூட மாட்டாங்க. இந்து கல்ச்சர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல புருஷன் செத்துட்டா ஒய்ஃப கூட போய் செத்துடணும், இதெல்லாம் வந்து கல்ச்சர்ல இருந்துச்சு. ஆனா Bible ல மட்டும் தான் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவையான ரைட்ஸ், அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் கரெக்டா பண்ணணும் அப்படின்ட்டு தேவன் சொல்றாருங்க. அவங்கள கனம் பண்றாரு. உபாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், பரதேசி திக்கற்றவன் விதவை ஆகிய இவர்களுடைய நியாயத்தை புரட்டுகிறவன் சபிக்கப்பட சபிக்கப்படவன் என்பார்கள் என்பார்களாக. ஜனங்கள் எல்லோரும் Amen என்று சொல்ல கடவர்கள். பாத்தீங்களா, அவங்களோட நியாயத்தை யாராவது வந்து புரட்டினாக்கா அவன் வந்து சபிக்கப்படுவான் அப்படின்ட்டு தேவன் சொல்றாரு. எல்லாரும் சேர்ந்து Amen என்று சொல்றாரு. அதாவது விதவைங்களை யாருமே அவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணக்கூடாது, எல்லாரும் அவங்கள வந்து சேஃப்கார்ட் பண்ணணும்ட்டு தேவன் சொல்றாரு. அடுத்த விஷயம், இந்த வசனத்தை வந்து நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம். யாத்திராகமம் இருபது இருபத்தி ரெண்டுல கூட நம்ம வந்து பாக்குறோம். விதவைகளையும் திக்கற்ற பிள்ளையையும் ஒடுக்காமல் இருப்பீர்களாக. அவங்கள வந்து ஒடுக்கக்கூடாது, அவங்களுக்கு நியாயம் செய்யணும் அப்படின்ட்டு தேவன் வந்து சொல்றாரு. உபாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் தசம்பாகம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, இஸ்ரேல் ஜனத்துக்கு தசம்பாக தேவன் வந்து கொடுக்க சொல்றாரு. அந்த தசம்பாகம் வந்து தேவன் வாங்கலைங்க. தேவன் வந்து எனக்கு கூடன்னு கேட்கல. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த தசம்பாகத்துல வர அந்த பங்கு, ஒரு பங்கு வந்து லேவி குடும்பத்துக்கும் ஒரு பங்கு வந்து திக்கற்றவங்களுக்கும் விதவைங்களுக்கும் போதுங்க. இங்கவே நம்மளுக்கு தெரியுது தேவனுடைய நியாயம் நீதி எவ்வளவு பெருசா இருக்குதுன்ட்டு. நல்லா இருக்கிறவங்களோட எல்லா அந்த ஆஃபரிங்ஸ் எல்லாம் வாங்கி தேவன் என்ன பண்றாரு, திக்கற்றவங்களுக்கும் விதவைமார்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க சொல்றாருங்க. இதுதான் வந்து தேவனுடைய நீதி. இதுலதான் தெரியுது நியாயப்பிரமாணம் எவ்வளவு பர்ஃபெக்ட் அப்படின்றத இதை இதுல வச்சு நம்ம வந்து பார்க்கலாம். உபாகமம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது.
மூன்றாம் வருஷத்தின் முடிவிலே அவ்வருஷத்தில் உனக்கு வந்த பலன் எல்லாவற்றிலும் தசம்பாகத்தை பிரித்து உன் வாசல்களில் ஆஹ் வைக்கப்படுவா வைக்க கடவாய். லேவியனுக்கு உன்னோட பங்கும் சுதந்திரமும் இல்லாதபடியினால் அவனுக்கும் அவனும் உன் வாசலில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவையும் வந்து புசித்து திருப்தி அடைவார்களாக. அப்பொழுது உன் கை செய்யும் வேலையெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ அவங்களுக்கு இதை வந்து பகிர்ந்து கொடுக்கணும். அப்படி நீ கொடுத்தீன்னா உன் கையில நான் ஆசீர்வதிப்பேன்றாரு. மூணு பேரை வந்து பிரிக்கிறார், லேவி, திக்கற்றவர், விதவைகள். இவங்களுக்கு வந்து கொடுங்க. ஏன்னா அவங்கள பாதுகாக்கிறதுக்கு யாரும் இல்ல, நான் தான் அவங்கள பாதுகாக்கணும், அதனால நீ இதை கொடு அப்படின்ட்டு தேவன் வந்து சொல்றாரு. சோ இங்க நம்ம பாக்குறோம் தேவன் வந்து ஸ்திரீகளை எந்த அளவுக்கு வந்து கனம் பண்றாரு, அவங்கள சேஃப்கார்ட் பண்றாரு, பாதுகாக்கிறாரு அப்படின்றது. அடுத்து என்னன்னாக்கா ஆஹ் அந்த இதை கட்டுறாங்க இல்லைங்களா, ஆஹ் ஆசாரிப்பின் கூடாரம் கட்டும் போது ஆஹ் அதுல வர ஆஃபரிங்ஸ் எல்லாம் வருதுங்க. நிறைய பலிகள் வந்து செலுத்துவாங்க. அந்த பலிகள்ல வர பங்கு வந்து லேவி குடும்பத்துக்கு முக்கியமா போகும். அவங்க பலிகள் ஆடு மாடுகள் பலிகள் செலுத்துறாங்க இல்லைங்களா, அதை வந்து யாருக்கு சாப்பிடறதுக்கு அதிகாரம் இருக்குதுனாக்கா லேவி குடும்பத்துக்கு அதிகாரம் உண்டு. அந்த லேவி குடு குடும்பத்துல ஸ்திரீகளுக்கு கூட அதிகாரம் இருக்குதுங்க. வெறும் புருஷருக்கு மாத்திரம் இல்ல, ஸ்திரீகளுக்கு கூட அதை சாப்பிடறதுக்கு தேவன் அதிகாரம் கொடுக்குறாங்க. எண்ணாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம், இஸ்ரவேல் புத்திரரில் ஏற்பட் ஏற்படுத்தியிருந்தும் அசைவாட்டு இருந்துமான அவர்களுடைய எல்லா காணிக்கைகளின் படைப்பும் உன்னுடையவளாய் இருக்கும். அவைகள் உனக்கும் உன் குமாரர்களுக்கும் உன் குமாரத்திற்கும் நித்திய நியாயமாக கொடுத்தேன். உன் வீட்டிலே ஆஹ் சுத்தமானவர்கள் எல்லோரும் அவைகளை புசிக்கலாம். இங்க என்ன சொல்றாருனாக்கா, இஸ்ரவேல் புத்திரர் கொடுக்கிற அந்த அசைவாட்டு காணிக்கைகள் எல்லாத்தையும் அந்த பலிகள்ல நீ சாப்பிடலாம். அவங்களுக்கு கொடுக்குறாருங்க. யாரு? லேவி குடும்பத்துக்கு. உன் குமாரன் குமாரத்தி ரெண்டு பேரும் சாப்பிடலான்றாருங்க. குமாரனை மட்டும் வந்து சாப்பிடுன்னு சொல்ல, குமாரத்திக்கும் அந்த வந்து அதுல அதிகாரத்தை தேவன் வந்து கொடுக்குறாருங்க. இங்கே நம்ம பாக்குறோம் ஸ்திரீகளுக்கு அங்க தேவன் கொடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு பங்கு. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த ஆசாரிப்பின் கூடாரத்துல வந்து ஒரு தொட்டி இருக்குதுங்க. தண்ணி தொட்டி வந்து பண்றாங்க, வெண்கலத்துல பண்றாங்க. அந்த தண்ணி தொட்டி எதனால பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஸ்திரீகள் யூஸ் பண்ண இருந்த கண்ணாடியில வந்து பண்றாங்க, முக கண்ணாடியில பண்றாங்க. அது ஃபுல்லா வெண்கலத்துல இருக்குங்க. இதுலயே நம்ம பாக்குறோம் ஸ்திரீகள் வந்து யோ எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது அந்த டேபர்னக்கல் ஆசாரிப்பின் கூடாரம் கட்டு கட்டமைப்புல ஸ்திரீகளோட பங்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்குதுங்க. யாத்ராகமம் முப்பதாம் அதிகா முப்பத்தி எட்டு எட்டு முப்பத்தி எட்டு எட்டுல நம்ம வாசிக்கிறோம். ஆசாரிப்பின் கூடாரத்தின் வாசலில் ஆஹ் கூட்டம் கூட்டமாய் கூடின ஸ்திரீகளின் தர தர பண்கள் தர பண்களோ வெண்கல தொட்டி தொட்டியும் அதன் வெண்கல பாத்திரத்தையும் உண்டாக்கினான். இங்க என்ன பாக்குறோம்னாக்கா, ஆசாரிப்பின் கூடாரத்தில் வாசல்ல வேலை செய்கிற பெண்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த சர்வீஸ் பண்ற ஊழியம் செய்யற அந்த அதிகாரம் இருக்குதுங்க. அங்க டோர் கிட்ட அவங்க வந்து வேலை செய்யறாங்க. அவங்களோட கண்ணாடி, முகம் கண்ணாடியை வச்சு அந்த தண்ணி தொட்டியை அவங்க வந்து பண்றாங்க. அதை தான் வந்து நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? சோ அவங்களுக்கு தேவன் வந்து அந்த டோர் கிட்ட வேலை செய்யற அதிகாரம் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம அவங்க யூஸ் பண்ண இந்த கண்ணாடியை வச்சு இப்படித்தான் இருக்குதுங்க அந்த கண்ணாடி. அதன் மூலியமா அந்த தண்ணி தொட்டியை பண்றாங்க. அந்த தண்ணி தொட்டி இங்க உள்ள இருக்குதுங்க, வாஷ் பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க. சரிங்களா? சோ அந்த அளவுக்கு வந்து தேவன் அவங்கள வந்து கனம் பண்றாங்க. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு புருஷன் வந்து ஒரு ஸ்திரீயை வந்து அனாவசியமா குற்றம் சாட்டுற மாதிரி இல்லைங்க. அவங்களோட கேரக்டர் தப்பா அவங்க நடந்துக்கிறாங்க, எனக்கு துரோகம் பண்றாங்கன்னு சும்மா சொல்ற மாதிரி இல்லை. அதுலயும் அவங்களுக்கு சேஃப்கார்ட் பண்றதுக்கு தேவன் வந்து ஒரு கட்டளையை கொடுக்குறாரு. அது என்ன கட்டளைனாக்கா இப்படியாக இருக்குதுங்க. எண்ணாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பத்தொன்பது. எண்ணாகமம் Numbers chapter five verse sixteen to nineteen. ஆசாரியன் அவளை சமீபத்தில் அழைத்து கர்த்தருடைய சன்னதியில் நிறுத்தி உன் மண்டபத்திலே பரிசுத்த ஜலம் வார்த்து வாசஸ்தலத்தின் தரையிலிருக்கும் புழுதியிலே கொஞ்சம் எடுத்து அந்த ஜலத்தின் போட்டு ஸ்திரீயை கர்த்தருடைய சந்நிதியில் நிறுத்தி அவள் முக்காட்டையை நீக்கி எரிச்சலின் காணிக்கையாகிய நினைப்பூட்டுதலின் காணிக்கையை அவள் உள்ளங்காலிலே ஆஹ் வைப்பானாக. சாபகாரனுமான கசப்பான ஜலம் ஆசாரியன் கையில் இருக்க வேண்டும். பின்பு ஆசாரியன் அவளை அணை ஆணை ஆணையிட்டுவித்து, ஒருவனும் உன்னோடே சயனா சயன் சயனமானால் உன் புருஷனுக்கு உட்பட்டிருக்கிற நீ தீட்டுப்பட்ட படாதத்தக்கதாய் பிறருக்கு முகம் பாராமல் இருந்தால் சாபகாரமான இந்த கசப்பான ஜலத்தின் தோஷத்துக்கு நீங்களா இருப்பாய். இப்ப என்ன பாக்குறோம்னாக்கா அவங்களுக்கு அந்த தண்ணியை கொடுக்குறாருங்க. அந்த தண்ணியை குடிச்சிட்டு அவங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்டும் ஆகலைனாக்கா அவங்களுக்கு வந்து உண்மையா இருக்கிறாங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஒருவேளை அவங்க புருஷனுக்கு துரோகம் பண்ணி இருந்தா அந்த தண்ணி என்ன ஆகுனாக்கா வயிற்றுக்குள்ள போயிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க வயித்துல வந்து புளிப்பை இது ஏற்படுத்தணும். அவங்க தவறை வந்து உண காட்டி கொடுத்துரும். இதுதான் வந்து அப்ப இருந்த டெஸ்ட்டுங்க. சோ தேவன் என்ன பண்றாருனாக்கா சும்மா ஒரு ஸ்திரீயை வந்து யாரும் தப்பானவங்கன்னு சொல்ல முடியாத மாதிரி இந்த ஒரு விஷயத்த வந்து அங்க பண்றாருங்க. இதான் தேவனுடைய நீதின்றத இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா? இதான் வந்து டெஸ்ட் ஆஃப் இதுங்க. அவங்க வந்து உண்மையா டெஸ்ட் ஆஃப் ஃபேத்ஃபுல்னஸ், உண்மையா இருக்கிறாங்களா அந்த ஸ்திரீன்றதுக்கு இது ஒரு டெஸ்ட். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ஒரு ஸ்திரீக்கு தகப்பன் தாய் யாரும் இல்லாம போயிட்டு அவங்க இருந்தாக்கா அந்த சொத்துல அந்த பங்கு வந்து ஸ்திரீகளுக்கும் வரணும் அப்படின்ற அந்த விஷயத்த வந்து நம்ம பாக்குறோம். இது இந்தியால வந்து ரொம்ப லேட்டா தான் வந்துச்சு. ஆனா Bible ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்திலே தேவன் என்ன பண்றாருனாக்கா சொத்துல சம பங்கு உரிமை ஸ்திரீங்களுக்கும் வரணும், அவங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு யாருமே இல்லைனாக்கா அவங்க தப்ப தகப்பனுடைய சொத்து வந்து அந்த ஸ்திரீகளுக்கு வரணும் அப்படின்ட்டு இங்க வந்து தேவன் ஒரு கட்டளையை கொடுக்குறாருங்க. எண்ணாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் எட்டுல இருந்து பதினொன்னு. மேலும் நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, ஒருவன் குமாரன் இல்லாமல் மரித்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் குமாரத்திக்கு கொடுக்க வேண்டும். அவனுக்கு குமாரத்தி இல்லாதிருந்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் சகோதரனுக்கு கொடுக்க வேண்டும். இங்க பாத்தீங்கன்னாக்கா பசங்க யாரும் இல்லாம அவர் இருந்துட்டாக்கா அந்த சொத்து ஃபுல்லாமே அந்த ஸ்திரீகளுக்கு போகுது. இதோ எவ்வளவு எந்த அளவுக்கு அந்த ஸ்திரீங்களுக்கு தேவன் வந்து பாதுகாப்பா இருக்கிறாரு அப்படின்ட்டு இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா? இதை தெரியாம Bible ல நிறைய பேர் வந்து குற்றம் சாட்டுறாங்க. சொத்து உரிமை கூட ஸ்திரீங்களுக்கு தேவன் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா நஸ்ரேத் விரதம் அப்படின்ட்டு இருக்குதுங்க. இது இயேசு Christ பண்றாரு, Paul பண்ணியிருக்கிறாரு, முக்கியமா அந்த சிம்சோன் பண்றாருங்க. அந்த நஸ்ரேத் விரதம்ன்றது என்னன்னாக்கா மூணு விஷயம். ஒண்ணு வந்து திராட்சை ரசம் குடிக்க கூடாது, முடி வெட்டக்கூடாது, பொணத்தை வந்து தொடக்கூடாது. இந்த விஷயத்த வந்து புருஷர் மாத்திரம் இல்லைங்க, ஸ்திரீங்க கூட பண்றதுக்கு தேவன் வந்து ரைட்ஸ் கொடுக்குறாரு. சரிங்களா? இதை நம்ம வாசிக்கலாங்க. எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். நீ இஸ்ரவேல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், புருஷ் புருஷனாகிலும் ஸ்திரீயாகிலும் கர்த்தருக்கு என்று விரதம் விரதம் பண்ணி கொண்டவர்களாய் இருக்கும்படி நசரேய விரதமாகிய ஒரு விசேஷித்த பொருத்தனையை பண்ணினால். இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம நினைச்ச மாதிரி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா நிறைய பேர் அது வேற புருஷர்கள் மற்ற விர பண்ற விரதம் அப்படின்ட்டு இல்லைங்க, அது ஸ்திரீகளும் பண்ணலாம். இதுதான் தேவன் வந்து அவங்களுக்கு கொடுத்திருந்த ஆப்பர்ச்சுனிட்டி. சோ தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் எங்கேயுமே வந்து ஸ்திரீகளை வந்து சிறுமைப்படுத்தணுங்க, அவங்களை கனம் தான் பண்ணியிருக்கிறாங்க. இதை தெரியாம நிறைய பேர் வந்து பழைய ஏற்பாடுல தேவன் வந்து ஸ்திரீகளை கனவீனம் பண்ணாரு, அவங்கள அவங்கள வந்து சிறுமைப்படுத்தினாரு அப்படின்ட்டு தவறா புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு வசனங்கள் நம்ம பாக்குறோம். தேவன் எல்லா விதத்திலையும் ஸ்திரீகளை கனம் பண்றாரு, அவங்கள வந்து பாதுகாக்கிறார், வழி நடத்துறாரு. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில தேவனுடைய சித்தம் இருந்தால் நம்ம சந்திக்கலாம். Thank you so much. Amen.